வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தகவல், அதை பற்றி நாம் சிந்திப்போம். அதாவது தற்பொழுது மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அறிமுகப்படுத்தி அமல்படுத்தியுள்ளது இந்திய அரசாங்கம். இந்த மூன்று சட்டங்களை எதிர்த்து பலர் போராட்டம் நடத்துகிறார்கள். முக்கியமாக வக்கீல்கள், வழக்கறிஞர்களே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சி தலைவர்கள், இப்படி பலர் வந்து இது சட்டங்களை எதிர்த்து போராட்டம் செய்கிறார்கள். அப்படி என்ன தான் அந்த சட்டங்களில் சொல்லியிருக்கிறாங்க, அந்த சட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். அந்த முதலாவது சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், பிஎன்எஸ், பாரதிய நியாய சன்ஹிதா. ரெண்டாவது பாரதிய சுரக்ஷா நாகரிக சன்ஹிதா. அடுத்தது பிஎஸ்ஏ, அதாவது பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு சொல்லி மூன்று குற்றவியல் சட்டங்கள். இப்போ இந்த பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிந்தியில் இருக்குது. இது வரைக்கும் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து இந்திய குற்றவியல் சட்டங்கள் ஐபிசி, இந்தியன் பீனல் கோட், ஆங்கிலத்தில் தான் இருக்குது. தற்பொழுது தான் வந்து அவங்க இந்தி பெயர் வச்சு அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்தியா அப்படிங்கிறது ஒரு துணைக்கண்டம். இங்கே வந்து பல்வேறு மொழிகள் பேசப்படுகிறது. அப்படி இருக்கையில் இந்தியில் வந்து அறிமுகப்படுத்துவது அவ்வளவு சரியா அப்படின்னு இப்போ தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் கேள்வி எழுப்புகிறாங்க. ஆங்கிலம்தான் வந்து பொதுமொழி, இணைப்பு மொழியாக இருக்கிறது. இப்போ பல்வேறு மொழிகள் பேசுகிறாங்க, இந்தியும் அதிக அளவில் பேசப்படுது. நம்முடைய தமிழகத்தில் தமிழ், பக்கத்தில் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இப்படி பல்வேறு மொழிகள் இந்தியாவில் பேசப்படுகிறது. அப்படிங்கும்பொழுது பொதுவான ஒரு மொழியில் ஆங்கிலத்தில் தான் வந்து சட்டங்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது பெரும்பாலானோருடைய கருத்தாக இருக்குது. அதற்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த குற்றவியல் சட்டங்களை ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த விகடன் ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. அந்த கட்டுரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் ஒரு குற்றம் நடக்குது, குற்றச்சாட்டை பதிவு பண்ணணும் உடனடியாக, அதாவது எஃப்ஐஆர், ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதாவது முதல் தகவல் அறிக்கை, அதை வந்து உடனடியாக பதிவு பண்ணணும். இப்போ இந்த புதிய சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுக்குறாங்க, நாள் கெடு கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது அது அவ்வளவு சரியாக இருக்காது அப்படின்னு ஓய்வு பெற்ற நீதிபதிகளே சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க முக்கியமாக, இப்போ ஒருத்தர் வந்து கைது பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து போலீஸ் கஸ்டடியில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் தான் வச்சுருக்கணும் அதிகபட்சம். ஆனால் இப்போ இந்த புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறுபது நாள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடியில் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மனித நேயத்திற்கு எதிரானது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அதனால தான் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க. இதில் வந்து சில நல்ல க கருத்துக்களும் இருக்குது அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில கருத்துக்களை நம்ம ஏற்றுக்க முடியாது. அது வந்து காவலர்களுக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிக அதிகாரங்களை வழங்குகிறது, அது வந்து அவ்வளவு சரியாக இருக்காது. நீதிமன்றம் மூலமாக ஒருவர் வந்து தண்டிக்கப்பட வேண்டுமே ஒழிய காவலர்களே வந்து தண்டனையை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. இப்படி இந்த குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்படுகிறது. அதற்கு பலர் வந்து ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த சட்டங்கள் பெயர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இப்போ கேள்விப்பட்டீங்க. நிறைய பேர் வந்து கேள்விப்படாமலும் இருப்பீங்க. அதனால தான் வந்து நம்ம என்ன செய்கிறோம், இந்த பதிவின் மூலமாக அந்த சட்டங்களை பற்றி சில தகவல்களை உங்களுக்கு நாம் சொன்னோம். ஆனால் நாம் சிந்திப்பது இந்த சட்டங்களை பற்றி அல்ல, அதையும் தாண்டி ஒரு சட்டம் இருக்கிறது. அது என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால், ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அவர் பெரிய அனுபவ சட்ட மேதை. அவர் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை, குறள் எண் வந்து முந்நூற்றி பதினாலு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். யாராச்சும் உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்குறாங்க, துன்பம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவருக்கு பதிலாக நீங்கள் துன்பம் கொடுக்காதீங்க, அது தப்பு. அவருக்கு உங்களால் இயன்ற நன்மையை செய்து விடுங்கள் அப்படின்னு ஐயன் சொல்கிறார். எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்கள். என்ன செய்வோம் நம்ம சராசரி மனிதராக இருந்தால்? ஒருத்தர் உங்களுக்கு ஒரு அடி கொடுத்தா நீங்கள் ரெண்டு அடி கொடுப்பதற்கு முயற்சி செய்வீர்கள். ஆனால் ஐயன் திருவள்ளுவர் என்ன செய்கிறாரு, அப்படி வேணாம், அவர் ஒரு அடி கொடுத்தாரா வாங்கிக்கிங்க பரவாயில்ல, அதற்காக வந்து கோவப்படாதீங்க, அவருக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச நன்மையை செய்யுங்க. அப்போ அவர் யோசிப்பார், ஏன்டா அவருக்கு போய் நம்ம அந்த கெடுதல் செஞ்சோம், தீமை செஞ்சோம் அப்படின்னு அவர் யோசிப்பார். அப்போ அதுவே அவருக்கு பெரிய தண்டனையாயிரும். அந்த மனசாட்சி அவரை உறுத்தும், என்னடா இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்காக நாம் கெடுதல் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி அந்த மனசாட்சி கொடுக்குற தண்டனை இருக்கு பாருங்க, அது பெரிய தண்டனை அப்படின்னு ஐயன் தன்னுடைய அனுபவ கருத்தை சொல்கிறார். ஆகையினால தான் இந்த சட்டங்கள் இருக்கு பாருங்க, அதை விடவும் ஒரு கடுமையான தண்டனை வழங்கக்கூடியது இந்த இரண்டு அடிகள். தப்பு செஞ்சவனுக்கு, திருட்டு செஞ்சவனுக்கு நிறைய அடி போடுவாங்க. ஆனால் அதனால் அவன் திருந்துவான் என்றால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போதைக்கு நான் கத்துவான், அப்புறம் ஓட்டம் பிடிச்சிருவான். ஆனால் நம்முடைய ஐயன் திருவள்ளுவருடைய இரண்டு அடிகளை அவன் ஒருவன் பெற்றால் அவன் வாழ்வில் எந்த நேரத்திலும் வந்து தவறு செய்ய மாட்டான். என்ன சொல்கிறாரு? ஏராளமான தகவல்களை சொல்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி திருக்குறள் வாயிலாக ஏராளமான கருத்துக்களை, தகவல்களை சொல்கிறார், அறிவுரைகளை வழங்குகிறார். அதையெல்லாம் வந்து நாம் பின்பற்றினால், திருக்குறளை பலருக்கு எடுத்து சொன்னால் இந்த சமுதாயம் மேம்பட்டதாக அமையும். அப்படி செஞ்சோம்னா இந்த குற்றவியல் சட்டங்கள்லாம் வந்து அவ்வளவு மதிப்பு பெறாது. ஐயனுடைய சட்டங்கள் தான் வந்து செல்லுபடியானதாகவும் மேன்மையானதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். பாருங்கள், இப்போ முன்னாடி காலத்துலலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கதைகள் சொல்லுவாங்க. ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டில் போய் திருடுறான். அந்த பெண்மணிகிட்டேருந்து சங்கிலியை பறிச்சுக்கிட்டு ஓடுறான். அப்போ வந்து அந்த வீட்டுக்காரர் வராரு. வந்துட்டு, டேய் தம்பி தம்பி நில்லு, ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அவன் ஓடுறான், ஏன்னா வந்து பிடிச்சி அடி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. இவர் இல்லை இல்லைன்னு சொல்லி இவர் பின்னாடி போய் கூப்பிட்டு, நீ திருடிட்டு தானே போன? ஆமாம். எத்தனை சங்கிலி வச்சுருக்கிற? நான் ஒரு சங்கிலி வச்சுருக்கேன். டேய், எங்கள் வீட்டில் ரெண்டு சங்கிலி இருக்குது, இன்னொரு சங்கிலியை வந்து நீ ஏன் வாங்காமல் போனேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. வீட்டுக்காரம்மா போய் திட்டுறாரு. ஏப்பா நீ எல்லாம் என்ன குடும்பம் நடத்துகிற, குடும்ப தலைவியா நீ? ரெண்டு சங்கிலி இருக்குல்ல நம்ம வீட்டில், நீ எதுக்கு ஒரு சங்கிலி மட்டும் கொடுத்த, இன்னொன்னையும் எடுத்து கொடுன்னு சொல்லி அவர் திட்டுறாரு. அந்த திருடனுக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னடா அது திருடுனா வந்து எல்லோரும் என்ன செய்வாங்க, கையில் கிடைக்கிறத எடுத்து அடிப்பாங்க. இவன் என்னடான்னா இன்னொரு ஒரு சங்கிலி எடுத்து இன்னொரு சங்கிலியும் கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி அவன் ஆச்சரியப்படுறான். அப்போ வந்து அவன் யோசிக்கிறான், இப்படி ஒரு நல்ல குடும்பத்தில் வந்து நம்ம திருடனமே, இனி வந்து நாம் திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த திருட்டு தொழிலையே விட்டுட்டு உழைத்து சம்பாதிக்கிறான். இது வந்து கதை தான். ஆனால் இது போல் நிறைய க கதைகளை சொல்லியிருக்கிறாங்க. இயேசு, நபிகள் நாயகம் எல்லோருமே அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கன்னத்தில் அரைஞ்சால் நீங்கள் இன்னொரு கன்னத்தை காட்டுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம க நகைச்சுவை நடிகர் வடிவேலு அதுதான் செய்கிறாரு, அடி தான் வாங்குறாரு. நிறைய நகைச்சுவை நடிகர்கள் வேறவங்களை அடித்து தான் வந்து காமெடி பண்ணுவாங்க. இவர் வடிவேலு வந்து என்ன செய்கிறாருன்னா அடி வாங்குவார். அடி வாங்கி வாங்கி அவர் புகழ் பெற்றார். இப்படி ஒருவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அவரே வெட்கப்படும்படி அவருக்கு நாம் நன்மை செய்வது அது பெரிய தண்டனை. இந்த குற்றவியல் சண்டை சட்டங்கள் நிறைய இருக்குது பாருங்கள். அதை விடவும் கடுமையான தண்டனையை வழங்கக்கூடியது இந்த தண்டனை. அதைத்தான் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த குற்றவியல் சட்டங்கள் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.